ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Akash murali, அதாவது நம்ம அதர்வாவோட தம்பி Akash முரளியோடைய ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருந்துச்சு நம்ம விஷ்ணுவர்தன் டைரக்ஷனில் நேசிப்பாயா அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரொடியூஸ் பண்ணது வந்து நம்ம Akash முரளியோடைய மாமனார் தான். அவரோட பேர் வந்து சேவியர் பிரிட்டோ. அண்ட் இந்த அந்த படம் வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி போகல, ஏன்னா அந்த படம் வந்து அந்த அளவுக்கு ஒர்க் ஆகலை. அண்ட் அந்த படத்தை வந்து விஷ்ணுவர்தன் டைரக்ட் பண்ணதுனால சரி நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Akash murali வந்து இன்னொரு படம் நடிக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. அண்ட் அந்த படத்தோட டேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலன். அண்ட் அவர் வந்து நம்ம சமீபத்தில் ஸ்டார் படம் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதுக்கு முன்னாடி வந்து பியார் பிரேமா காதல் எடுத்திருந்தார். அண்ட் அவரோட சேர்ந்து தான் வந்து இப்போ Akash murali வந்து நடிக்க போகிறதா டாக்ஸ் போயிட்டுருக்கு. அண்ட் அது வந்து ஒரு அஃபிஷியலான நியூஸ் தான். அண்ட் அவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷனை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. அண்ட் மேலும் சினிமா நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.